இப்படி வச்சீங்கன்னா தெரியும். அக்கா, அண்ணா நான் மாட்டி விட்டுறேன் ஒரு செ- ஒரு செகண்ட். யார் இது? இருங்க, இது இது போட்டு போய்.
விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வேட்பாளராக அபிநயா போட்டியிட இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். இந்த இடைத்தேர்தலில் நீங்க போட்டியிட இருக்கிறீங்க, என்ன மாதிரியான பிரச்சாரங்களை நீங்க முன் வச்சிருக்கிறீங்க? எப்படி பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு?
ஆஹ் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே திண்ணை பிரச்சாரம் மூலியமா தான் நாங்கள் வந்து முன் வச்சிட்டு இருக்கோம். மக்களிடம் வந்து அவங்களுக்கான நலத்திட்டங்களை ஒரு ஒரு வீடா சந்திச்சு நெருங்கி போய் ஒரு ஒரு பெண்களையும் பார்த்து குடும்பம் குடும்பமா நாங்கள் வந்து வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கோம். அந்தந்த இடத்தோடைய தேவைகள், நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தடுத்து வாகன பிரச்சாரம், ஆஹ் அண்ணனுடைய பொதுக்கூட்டம், அது மூலியமா நாங்க முன் வச்சிட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த தொகுதியினுடைய மக்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இருக்காங்க?
இது வந்து விக்கிரவாண்டி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கிராமங்கள் நிறைந்த பகுதின்றதால எல்லாமே வந்து விவசாய தேவைகள், விவசாயத்திற்கு தேவையான நலத்திட்டங்களை எதிர்பார்த்து தான் மக்கள் இருக்காங்க. நந்தன் கால்வாய் திட்டம் போன்ற திட்டங்கள் நிறைவேற்றப்படும் பட்சத்துல நூறு விவசாய கிராமங்களுக்கு நீர்ப்பாசன வசதிகள் வழிவகை செஞ்சு தரப்படும். இதெல்லாம் வந்து மக்கள் எதிர்பார்க்கறாங்க. விவசாயம் செழிச்சாலே போதுமே, வேற எதுவுமே தேவையில்லை. இன்னமும் ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களா ஆஹ் கிராமங்களா சில இடங்கள்லாம் இருக்கு. காரணம் அங்க அந்த அளவுக்கு வறட்சி இருக்கு. ஒரு நீர் அடிப்படை அந்த நிலத்தடி நீர் மட்டம் கூட அங்க இல்லை. அதனால அந்த ஏரிகள்லாம் தூர்வாரணும், நிலத்தடி நீர் உயரணும் போன்ற ஆஹ் தேவைகள்லாம் அவங்களுக்கு இருக்கு. முக்கியமா இது எல்லாத்த விட முக்கியமா எல்லா பெண்களும் வந்து நினைக்கிறது பூரண மது விலக்கு வேணும் எங்களுக்கு, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில மட்டுமாவது நீங்க வந்தா செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட வந்து கேக்குறாங்க. நானும் அதுதான் உறுதி அளிச்சிட்டு இருக்கேன். ஒரே ஒரு டாஸ்மார்க் கூட இல்லாம நான் மூடி காட்டுறேன். ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா அவங்க எல்லைக்குட்பட்ட டாஸ்மார்க்குகளை மூட முடியும். என்னுடைய அதிகாரமும் மக்களுடைய பலமும் சேர்ந்துச்சுன்னா அது உறுதியா செய்ய முடியுமா, நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த தொகுதியில உங்களை எதிர்த்து திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு, அதே போன்று பாமக வேட்பாளர் போட்டிடுறாங்க, மும்முனை போட்டின்னு இருக்கு. எப்படி நீங்க அதெல்லாம் எதிர்கொண்டு இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க?
கருத்தியலால எங்க கிட்ட யாரும் போட்டியிடுற மாதிரி தெரியல. எல்லாம் பணத்தாலையும் அவதூறுகளாலையும் தான் போட்டியிட்டு இருக்காங்க. அதனால அதை நாங்க ஈஸியா சுலபமா வென்று வந்துட முடியும். இப்போ ஆஹ் எங்களை எதிர்த்து அவங்க பேசணும்னா இந்த அளவுக்கு நாங்க நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், அப்புறம் ஏன் அந்த கட்சிக்கு ஓட்டுன்ற மாதிரி தான் அவங்களுடைய விவாதமா இருக்கணும். ஆனா அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க செய்யவும் இல்லைன்றதுதான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்தா எங்களுக்கு தெரிய வருது. அதனால நாங்க சுலபமா அவங்க காசு தானேங்க கொடுக்குறாங்க, அது காசு வாங்கிட்டு மக்கள் எத்தனை நாள் தான் ஓட்டு போடுவாங்க? அவங்களுக்கே தெரியுது நம்ம காசு வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறதாலதான் இந்த நிலைமையில இருக்கோன்றத மக்களே புரிஞ்சுக்கிறாங்க. அதனால எங்களுக்கு அது ஒரு பெரிய சவாலெல்லாம் தெரியல. ஆஹ் நாங்க மக்கள்கிட்ட எப்பயும் போல எளிய மக்களா எப்படி போய் முதல் ஆண்டுல இருந்து நாங்க தேர்தலை சந்திக்கிறோமோ அதே மாதிரிதான் எப்பயும் சந்திக்கிறோம்.
இந்த தொகுதியில நீங்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு சீமான் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு அறிவுரைகள் உங்களுக்கு வழங்கியிருந்தாங்க?
எனக்கு அப் அப்படிலாம் இல்லை. ஏன்னா நாங்க அரசியலுக்கு வந்ததே அண்ணனுடைய பேச்சை கேட்டு அவ அவர் வந்து எங்களை செதுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாரு, திடீர்னு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு தானே தவிர புதுசா ஒரு ஆளை இறக்கி அறிவுரை கொடுத்து களத்துல இறக்கணும்ன்றதெல்லாம் அவருக்கு அப்படி ஒரு ஸ்டைல் கிடையாது. அண்ணன் எல்லாரையுமே வந்து ஒரு பொதுக்கூட்டம் கூட நீங்க பாத்தீங்கன்னா கூட அது வந்து ஒரு பொதுக்கூட்டமா இருக்காது. மற்ற தலைவர்களை விமர்சிக்க போற ஆஹ் எதிர்கட்சியினுடைய பொதுக்கூட்டம் அப்படிலாம் இருக்காது. அது ஒரு அரசியல் பாடம் தான். ஒரு ஒரு கூட்டமே வந்து ஆகச்சிறந்த ஆஹ் கருத்துக்களை முன்வைப்பாரு, மக்களிடம் எப்படி பேசணும். நீங்க முந்தா நாள் பாத்தீங்கன்னா கூட அது ஒரு ஓட்டுக்கான கூட்டம் மாதிரியே தெரியாது. நீங்க பாத்தீங்கன்னா சாப்பாடு எப்படி சாப்பிடணும், உணவு முறையெல்லாம் எப்படி எடுத்துக்கணும், அது திருக்குறள் எப்படி சொல்லியிருக்காங்க, பசிச்ச பின் உண்ணணும், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த மனுஷன் ஓட்டுக்காக நிக்கிற மாதிரியா தெரியுது. நாட்டுக்கான ஒரு அவரு. அதனால அவர் பேச்சை கேட்டுதான் நாங்க வந்திருக்கோம். அண்ணன் எல்லாமே அதுல இருந்தே நாங்க எடுத்துக்கிறோம் எப்படி இருக்கணும்னு.
சில இடங்கள்ல சில நிர்வாகிகள், அதாவது உங்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய கட்சியை சார்ந்த சில நிர்வாகிகள் வந்து அவதூறு பரப்புறாங்கன்றதையும் சொல்லியிருந்தீங்க.
உம்
இதெல்லாம் எப்படி எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க? என்ன மாதிரியான அவதூறுகள்லாம் சொல்றாங்க?
என்ன மாதிரியான அவதூறுகள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. ஆஹ் பிஜேபி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து நான் தர்மபுரியில பேசின ஒரு காணொலியை அது வேற மாதிரி மாத்தி போட்டுட்டாங்க. நான் ஆஹ் குறிப்பிட்ட அந்த கட்சி பெயரையோ இல்ல என்னுடைய எதிரில் நின்று போட்டியிட்ட வேட்பாளர் பெயரையோ நான் ஒரு இடத்துல கூட எடுத்திருக்க மாட்டேன். ஆனா அவங்க வந்து அவங்கள வீழ்த்திட்டேன், அது எனக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நான் அதுதான் இப்ப அந்த மக்கள்கிட்டயும் சொன்னேன். எனக்கு நான் வந்து நான் எல்லார்ட்டையுமே அதான் சொல்லியிருக்கேன், நானும் அவருடைய ரசிகையா இருந்து வந்த பொண்ணுதான். அதனால ஒரு காலகட்டத்துல அவரையும் நான் மதிச்சேன், இப்பயும் நான் மதிக்கிறேன்றதால எனக்கு வந்து அவங்க நேரடியான எதிரியே கிடையாது. நான் எதுக்கு அவங்கள எதிர்த்து போ போட்டியிடணும்? எங்க அண்ணன் எங்களுக்கு நல்லபடியா வந்து பாடம் புகட்டி தான் அனுப்பியிருக்காரு. நம்மளுடைய எதிரிகள் யாரு? ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டு இருக்க கட்சிகள், திராவிட கட்சிகள், ஆரிய கட்சிகள், இவங்க கூட தான் எங்களுக்கு போட்டி. எங்களுக்கு எதுக்கு தமிழ்நாட்டு மக்களோட? என்னுடைய அண்ணன் தம்பிங்கெல்லாம் அங்க இருக்கிறது தான். கட்சி தான் வேறையே தவிர அவங்களும் நாங்களும் விரோதிகள் கிடையாது. அதனால அந்த அவதூறுகளை நான் எப்படி சமாளிக்கிறேன்னா, அவதூறுகள் பரப்பி தான் அரசியல் செய்யணுன்ற காலகட்டம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு புதிய த இளைமுறை தலைமுறை கூட்டம் வந்து அரசியல் பண்றாங்கன்னா ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்வைங்க. என்னுடைய கருத்துக்களோ நலத்திட்டங்களோ ஏதாவது தவறா இருந்ததுன்னா அதை வச்சு நீங்க வந்து என்னை வந்து ஆஹ் வெல்லலாமே தவிர அவதூறுகளை பரப்பி வெல்றதுன்றது பழைய ஸ்டைல். அதை வந்து இன்னமும் ஒரு தலைவர் வாயிலிருந்து வர்றதுன்றது அது ஏத்துக்கக்கூடிய இல்லாத விஷயம் தான். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பரவாயில்ல, வந்துட்டோம், இதெல்லாம் வந்து எதிர்கொண்டு தானே ஆகணும். அதை அதை வந்து நிறைய அந்த கட்சியினுடைய பிள்ளைகளே புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய தம்பி தங்கைகளே புரிஞ்சுக்கிட்டு, இல்ல நீங்க பிஜேபியை தான் எதிர்த்து இருக்கிறீங்க, அது எங்களுக்கு தெரியுது, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரிதான் நீங்களே பாத்தீங்க அங்கெல்லாம் என்கிட்ட பேசியிருப்பாங்க. அதனால புரியுது, மக்களுக்கு புரியுது.
இறுதியா நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு இந்த க தொகுதியில எப்படி இருக்கு?
ஆஹ் உறுதியா நாங்க நம்புறோம் எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குன்றத மிக ஆணித்தனமா நாங்க நம்பிட்டு இருக்கோம். காரணம் மக்களிடம் கிடைக்கக்கூடிய வ வரவேற்புகள் தான். அதுவும் இல்லாம பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக வந்து பின்வாங்கியதால அவங்களுடைய ஓட்டுகள் மொத்தமா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதுதான் அது அதுதான் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் தருது. உறுதியா நாங்க நம்புறோம். ஏன்னா ஆண்ட கட்சிக்கு போட்டவங்களும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வாக்கு செலுத்தியவர்களும் இந்த தடவை ஒரு இடைத்தேர்தல் தானே இது, இது நம்ம ஊர் எம்எல்ஏவை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம், அதை ஏன் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு நல்லவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு கொடுப்போன்ற மாதிரி தான் அவங்க மனநிலையும் இருக்கு. அதனால நாங்க நம்புறோம் உறுதியா.
அதிமுக வாக்குகளும் கிடைக்கும்னு சொன்னீங்க, அந்த வாக்குகளை பெறுவதற்கு என்ன மாதிரியான வியூகம்?
வியூகம் எங்க கிட்ட இல்லைன்னா அது அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய கட்சி போட்டியிடலைன்னும் போது அவங்க வந்து தேடுறாங்க மாற்று யாரா இருப்பாங்கன்னு பார்க்கும்போது உறுதியா அவங்களுடைய எதிராளியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகாது, அது அவங்களே சொல்றாங்க. அதே போல ஐயா எடப்பாடி அவர்கள் ஒதுக்கி வச்சதுதான் வந்து பிஜேபி கூட்டணி. அப்ப அந்த கூட்டணியோட வர கட்சிகளுக்கும் அவங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, ஒருவேளை இந்த கூட்டணி ஆஹ் பாஜகவோட இல்லாம ஆஹ் இவங்க கூட வந்து நாடாளுமன்றத்துல கை கோர்த்திருந்தாங்கன்னா உறுதியா பத்து தொகுதிகளாவது கிடைச்சிருக்கும். அப்போ அதையும் வந்து நழுவ விட்டதுக்கு காரணம் இரு இவங்களா இருக்கிறாங்கன்றத அந்த கட்சியினரே உணர்ந்து எங்க கிட்ட சொல்லி, அதனால உங்களுக்கு தான் எங்க வாக்கு, மைக் சின்னத்துக்கு தான் நாங்க போடுவோம், ரெட்டை இலை இல்ல மைக் சின்னம் தான். இதுதான் நிறைய இடத்துல நான் கேட்கறேன்.
நன்றி.
நன்றி.